உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னுக்கு நாங்கள் அப்லோட் பண்ண வீடியோவில் உங்களோட வெஹிக்கிளை விற்று அதுக்கு இன்கம் TAX கட்டணுமானதை நாங்கள் பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் நான் பார்த்து இல்லைண்டா வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ தொடர்ச்சியாக, அதாவது அந்த வீடியோட பார்ட் 2வாக இந்த வீடியோவில் உங்களோட வெஹிக்கிளை விற்று அதுக்கு VAT PAY பண்ணணுமானதை பார்ப்போம். இயர் சேல் 80 மில்லியனோட கூடண்டா தான் நீங்கள் VAT PAY பண்ணுறதுக்கு ரெஜிஸ்டர் ஆகணும். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட வெஹிக்கிளை விற்று அதுக்கு VAT PAY பண்ணணுமானதை பார்ப்போம். இயர் இன்கம், அதாவது நீங்கள் 100 மில்லியன் பெறுமதியான வாகனத்தை வீட்டில் பாவிக்கிறீங்க, அந்த 80 மில்லியன் சொல்ல லிமிட்டை தாண்டிட்டு, ஸோ இந்த வெஹிக்கிளை நீங்கள் விற்கும் போது இதுக்கு 18% VAT PAY பண்ணணுமா? வெட்டெக்கில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் வெட்கு பே பண்ண வேண்டிய லிமிட்டை தாண்டினால் தனியாக செய்கிற டிரான்சாக்ஷனுக்கு வெட்கு ரெஜிஸ்டர் ஆக தேவையில்லை. நீங்கள் கூட வீட்டில் இருக்கிற வெஹிக்கிளை விற்கிறது தனியாக செய்கிற டிரான்சாக்ஷனுக்கு தான் பொருந்தும். அதனால் 80 மில்லியனுக்கு அல்லது 60 மில்லியனுக்கு கூடுதலான வாகனம் உங்கள்கிட்ட இருந்தால் அந்த வாகனத்தை நீங்கள் விற்றா அதுக்கு VAT PAY பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.